ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆலய தரிசனம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் பல திருத்தலங்களை தரிசித்து அந்தந்த தெய்வங்களின் அருளாசிகளை பெற்று பயனடையப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது மகான்களின் வாக்கு. அந்த கோடி புண்ணியங்களும் உங்கள் வீட்டிற்கு உங்கள் தொலைக்காட்சி மூலமாக கிடைக்க இருக்கிறது. அழகான சிவன் தலங்கள், அரிதான ஹரித்தலங்கள், அருள்மாறி பொழியும் சக்தி திருத்தலங்கள் மற்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்கள், மகான்கள் போன்றோர்களின் அருள் தலங்கள் என எல்லா புண்ணிய கஷேத்திரங்களையும் கண்டு பரவச கடலில் மிதக்க இருக்கின்றீர்கள்.
वन्दे शम्भुमुमापतिं सुरगुरुं वन्दे जगत्कारणम्। वन्दे पन्नगभूषणं मृगधरं वन्दे पशूनां पतिम्। वन्दे सूर्यशशाङ्कवह्निनयनं वन्दे मुकुन्दप्रियं। वन्दे भक्तजनाश्रयं च वरदं वन्दे शिवं शङ्करम्। वन्दे भक्तजनाश्रयं च वरदं वन्दे शिवं शङ्करम्।
அறிந்த கோவில்கள் அறியாத ரகசியங்கள். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைய சக்திவனேஸ்வரர் திருக்கோவில் திருச்சத்தி முற்றம். பிரிந்த தம்பதியை ஒன்று சேர்க்கும் தழுவ குழைந்த ஈசன். திருச்சத்தி முற்றம் சிவக்கொழுந்தீசர் கோவில் திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும். இச்சிவத்தலத்தின் மூலவர் சிவக்கொழுந்தீசர். இவருக்கு தழுவ குழைந்த நாதர் என்று வேறு பெயரும் இருக்கிறது. தாயார் பெரிய நாயகி. இச்சிவத்தலம் தமிழ்நாடு தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருச்சத்தி முற்றம் எனும் ஊரில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் இது 22வது சிவத்தலமாகும்.
பக்தி ஒன்றே முக்தி பெறுவதற்கான வழி என்பதை நிரூபிக்க சிவபெருமானும் பார்வதியும் பின்வரும் செயலை செய்தனர். காவிரி ஆற்றங்கரையில் உள்ள சத்திமுற்றத்தில் பார்வதி ஒற்றை காலில் நின்று தவம் செய்தார். பல நாட்கள் ஆண்டுகள் ஆகியும் அவளை சோதிக்க விரும்பிய இறைவன் தோன்றவில்லை. இறுதியில் இறைவன் ஒரு சக்தி வாய்ந்த ஜோதியாக தோன்றினார். அது இறைவன்தான் என்பதை உணர்ந்த பார்வதி ஜோதியை தழுவினாள். சிவபெருமான் மகிழ்ந்தார். திருமணமான தம்பதிகளுக்கிடையே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரஸ்பர அன்பு மற்றும் புரிதல் மூலம் அவற்றை தீர்க்க முடியும் என்பதை இது நிரூபிப்பதாக இருந்தது. சம்பந்தர் கோவிலுக்கு வந்து வழிபடும் போது அவர் மிகவும் சிறு வயது உடையவராக இருந்தார். இறைவன் கோவில் குருக்களுக்கு தரிசனம் அளித்ததன் மூலம் சம்பந்தரின் பயன்பாட்டிற்காக ஒரு முத்துப்பல்லக்கு கொண்டு வர ஏற்பாடு செய்தார். அப்பர் இத்திருக்கோவிலுக்கு வந்து வழிபட்ட போது இறைவனிடம் தீட்சை வேண்டி அருகில் இருந்த நல்லூருக்கு சென்று தீட்சை பெறச் சொன்னார். இக்கோவிலில் அருணகிரிநாதர் தனது திருப்புகழ் நூலில் முருகனை பற்றி பாடியுள்ளார். இறைவன் இங்கு சுயம்பு மூர்த்தி. இங்குள்ள நடராஜர் மற்றும் சரபேஸ்வரர் சன்னதிகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுவதால் அவை சிறப்புடன் வழிபடப்பட்டு வருகின்றன. கும்பகோணத்திற்கு அருகில் உள்ளது தாராசுரம். இந்த ஊரை அடுத்துள்ளது பட்டீஸ்வரம். தாராசுரத்தில் ஐராவதீஸ்வரர் கோவில் சிற்ப நுட்பங்களின் கலைப்பெட்டகமாக இன்றும் திகழ்கிறது. பட்டீஸ்வரம் பிரம்மாண்டமான கோயில். அம்மனுக்கு தனிச்சன்னதியாக இந்த கோவிலில் துர்க்கை காட்சி தருகிறார். மிகவும் சக்தி வாய்ந்த பட்டீஸ்வரம் துர்க்கையை தரிசிக்க எங்கிருந்தெல்லாமோ வருகிறார்கள் பக்தர்கள். இவளின் சன்னதியும் சாந்தித்தியமும் அறிந்திருப்பீர்கள். இதே பட்டீஸ்வரத்தில் பிரம்மாண்டமான இந்த கோவிலுக்கு அருகில் கோவிலுக்கு வடக்கே அமைந்த திருத்தலம்தான் திருச்சத்தி முற்றம். அற்புதமான திருத்தலம். தலத்தின் பெயரிலேயே சக்தி இருப்பதை கவனித்தீர்களா? ஆம், சக்தி மிக்க திருத்தலம் இது. எனக்கு தீட்சை அளித்து அருளுங்கள் சுவாமி என அப்பர் பெருமான் மனமுருகி பாடினார் அல்லவா? அதில் மகிழ்ந்த ஈசன், நீ வேண்டியதை தருகிறேன், நல்லூருக்கு வா என அருளிய அற்புதமான திருத்தலம் என்று சொல்லி பூரிக்கின்றனர் சிவபக்தர்கள். இவற்றையெல்லாம் விட அற்புதமான விஷயம், இத்தலத்தில் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆனானப்பட்ட உமையவளே தவமிருந்த பூமி இது என்கிறது ஸ்தல புராணம். இங்கே ஒற்றைக்காலில் நின்று கொண்டு தனது வலது கரத்தை சிரசின் மீது வைத்து சிவனாரை நோக்கி தவமிருந்தாள் அம்பிகை.
அங்கே பார்வதி தேவிக்கு ஜோதி ரூபனாக சிவக்கொழுந்தன தீப்பிழம்பாக தென்னாடுடைய சிவபெருமான் எழுந்தருளினார். ஈசனே ஜோதி, ஜோதியே சிவம் என்பதை அறிந்து உணர்ந்து உமையவள் இறைவனுடன் இரண்டரக் கலந்தாள், ஜோதியில் நீக்கமர நிறைந்தாள் என்கிறது தல புராணம். திருச்சத்தி முத்தம் என்றும் திருச்சத்தி முற்றம் என்றும் அழைக்கப்படும் இந்த தலம் 5 நிலை ராஜகோபுரத்துடன் 2 பிரகாரங்களை கொண்ட அழகிய திருத்தலம். மூலவர் மிகப்பெரிய சிவலிங்க திருமேனி சிவக்கொழுந்தீஸ்வரராக அருள்பாலிக்கிறார். அம்பாளின் திருநாமம் பெரிய நாயகி அம்பாள். கோவிலுக்கு வெளியே உள்ள சூல தீர்த்தம் விசேஷமானது. ஆலயத்தில் தனிச்சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறார் தவக்குழைந்த ஈசன். தாம்பத்திய ஒற்றுமைக்கு வேண்டிக் கொள்ளலாம். கருத்தொற்றுமைக்கான பரிகாரத்தலமாக இது போற்றப்படுகிறது. ஒற்றை காலை தரையில் ஊன்றி மற்றொரு பாதத்தை ஆவுடையார் மீது மடக்கி வைத்தபடி அதே சமயம் சிவனாரின் திருமேனி மீது பாதம் படாமல் கட்டி அணைத்தபடி திருக்கோலம் பூண்டிருக்கிறாள் அம்பாள். பின்னே ஒற்றை காலில் நின்று கொண்டு தவக்கோலத்திலும் காட்சி தருகிறாள் அன்னை. திருச்சத்தி முற்றத்து சிவபார்வதியை தழுவ குழைந்த ஈசனை வீட்டில் இருந்தபடியே வேண்டிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தழுவ குழைந்த ஈசனை நினைத்தபடி விளக்கேற்றி வழிபடுங்கள். பிரிந்த தம்பதி ஒன்று சேருவார்கள். பிரியமில்லாத தம்பதியும் பிரியமும் அன்புமாக மனம் மாறுவார்கள் என்பது உறுதி. இத்திருக்கோவில் திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.